எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம். சபரிமலைக்கு மாலை போடுறவங்க நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அவங்க எல்லார் வீடுமே வந்து பாத்தீங்கன்னா கோவிலா வந்து மாறி இருக்கும். ஏன்னா வந்து அவங்க வந்து மூலதார பூஜை பண்ணுவாங்க. காலை மாலை குளிச்சுட்டு வந்து வீடு வாசல் சுத்தமா இருக்கணும். அதே மாதிரி பிரசாதம் வந்து செய்வாங்க. எல்லாருக்கும் வந்து பஜனை பாடி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. வீடே பாத்தீங்கன்னா எப்படி நவராத்திரியில எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை போடுறவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு தெய்வீகமா இருக்கும். அந்த சபரிமலை ஐயப்பனோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து தயவு செய்து தவிர்த்துருங்க. அது நம்ம வீட்டுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நமக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்துல like பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கறது பார்த்தரலாம். வெள்ளிக்கிழமை நாளே பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரியது. மகாலட்சுமி தாயார் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன தருவாங்க அப்படின்னா சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் பணம் மட்டும்தான் தருவாங்க அப்படின்னு இல்லை. இது எல்லாமே இருந்தாலே அவங்க மகாலட்சுமி நம்ம வீட்டுல வந்து குடியிருப்பாங்க. நம்ம எந்த வீட்டுல வந்து அதிகமா சிரிப்பு சத்தம் கேக்குது, சந்தோஷம் இருக்குது, மத்தவங்களை வந்து குறை சொல்லாம நம்ம வந்து நம்ம வேலையை மட்டும் பாக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி நிறைந்த வீடா தான் இருக்கும். இது வந்து நம்ம எல்லாராலையும் வந்து கரெக்டா என்ன முத கொண்டு சொல்றேன், இதை வந்து அப்படியே கடைபிடிக்க முடியாது. நமக்கும் கோபம் வரும், நமக்கும் மாத்திரம் வரும். வீடுனாலே சண்டை சச்சரவெல்லாம் இருக்கும். நம்ம யாருமே வந்து ஞானிகள் கிடையாது, துறவிகளும் கிடையாது. நம்ம இல்லறத்துல இருக்கனால எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்றதுதான் நம்மளோட சேலஞ்சிங்கே. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்து பூஜை பண்ணும் போதுதான் சில வீட்டுல வந்து சண்டைகளே வரும். ஏன்னா நம்ம தொடர்ந்து பண்ணும்போது தெரிஞ்சுக்காது. வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்பெஷலா வந்து எக்ஸ்ட்ரா வேலை பாக்குறாங்க அப்படின்னா அதுக்காக சில வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படும். அதனால வந்து ஆன்மீகத்தை வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா பார்க்காம சந்தோஷமா பண்ணுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வச்சு பண்ணுங்க. மத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து நம்ம என்னைக்குமே பண்ண வேணாம். அது நமக்கு சங்கடத்தை தான் தருமே தவிர சந்தோஷத்தை கொடுக்காது. இப்ப முத முத நம்ம என்ன பார்க்க போறோம்னா சந்தோஷமா நம்ம காலையில எந்திரிக்கணும். முதல்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நம்ம நினைக்கணும், முத நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத சந்தோஷமா பூஜை பண்ணணும். இன்னைக்கு என்ன நடந்தாலும் நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து எந்திரிங்க. எந்திரிச்ச உடனே முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது உள்ளங்கை தான். உள்ளங்கையில வந்து மகாலட்சுமி வந்து குடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாங்கல்யத்தை வெளியில எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்படிதான் வெள்ளிக்கிழமை ரொட்டீன் வந்து எனக்கு காலையில தொடங்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்காரர் வந்து ஆசீர்வாதம் வாங்குற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்க எந்திரிச்சோன்னே வந்து தொட்டு கூட கும்பிடலாம், தப்பு இல்லை. ஏன் சொல்றேன்னா இது வந்து பெண் அடிமை அப்படின்னு நீங்க வந்து நினைக்காதீங்க. ஏன்னா இப்ப நிறைய ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்ப காலத்துல அந்த மாதவிடாய் சமயத்துல கால் வலி இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது. வயசான காலத்துல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா ஒரு சில கணவர்கள் தவிர மத்த நிறைய கணவர்கள் வந்து இப்பெல்லாம் மாறிட்டாங்க. எல்லாமே படிச்சவங்க கொஞ்சம் வந்து ஈக்குவலா வந்து எல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அவங்களே வந்து காலெல்லாம் அமுக்கி விடுற கணவன்மார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம பாக்குற நெகட்டிவான ஆளுங்களை வச்சு எல்லாருமே இப்படிதான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. சில பேர் வந்து வீடியோல தெரியுது இவங்கெல்லாம் அப்படி பண்றாங்க ஜாலியா இருக்காங்கன்னு, சில பேர் தெரியாமலே சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பெட்டிக்குள்ள தெரியுதை வச்சு நம்ம எதையுமே டிசைட் பண்ணக்கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்க கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற பழக்கம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க வாங்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
எந்திரிச்ச உடனே நம்ம பெண்களா இருந்தா என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் ஸ்நானம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த எண்ணெய் ஸ்நானம் பண்ணும்போது சீயக்காய் கொஞ்சம் தேய்ச்சி குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷாம்பு போட்டுக்கலாம். ஆனா நல்லெண்ணெய் கொஞ்சமாவது தலையில வந்து வைக்கணும். அது வந்து மகாலட்சுமிக்கு உரியது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள் வந்து தலை ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து புடவை கட்டுற பழக்கம் இருந்தா நீங்க வந்து புடவை கட்டலாம். இல்ல சுடிதார் தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னா சுடிதார் போட்டுக்கலாம். இல்ல நான் வேலைக்கு போகும்போது ஜீன்ஸ் டிஷர்ட் தான் போடுற மாதிரி சில வேலைகள்லாம் இருக்கும் பெண்களுக்கு. அதனால ஒன்றும் தவறு கிடையாது. நீங்க எது போட்டு போனாலும் பரவாயில்ல. ஆனா விளக்கு ஏத்தி வச்சுட்டு நீங்க சாமி கும்பிட்டு போங்க, அதுவே போதும். கண்ணாடி வளையல் தான் போடணும், இல்ல வந்து குங்குமம் வந்து நிறைய வந்து வச்சுக்கணும் அப்படின்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு வேலை எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும், உங்க வீட்டு சூழ்நிலை எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். அதுபடி நீங்க பண்ணிக்கோங்க. ஆனா குளிக்கிறதுங்கிறது எல்லார் வீட்லயும் பண்றது, அதை வந்து இப்படி நீங்க பண்ணிக்கலாம் எண்ணெய் ஸ்நானம் வச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்து தீபம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூஜை அறையில ரெண்டு வந்து விளக்கு வந்து ஏத்தணும் மினிமம். அதுக்கு மேல நீங்க எத்தனை விளக்கு வேணா ஏத்தலாம். ஆனா ரெண்டு தீபம், ஒண்ணு குலதெய்வத்துக்கும் இன்னொன்னு வந்து காமாட்சி அம்மன் தீபம் வந்து ஏத்துங்க. ஏத்திட்டு உங்களால என்ன பூக்கள் இருக்கோ, இல்ல வீட்டுல வந்து செம்பருத்தி பூ தான் இருக்கு, என்கிட்ட பூ வாங்குற பழக்கம் இல்ல, பூக்காருக்கு வரமாட்டாங்க அப்படின்னா வீட்டுல பூக்கள் இருந்தா அந்த பூக்களை நீங்க பறிச்சு வந்து போடலாம். இல்ல வாங்கி நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா கரெக்டா வந்து ஃப்ரெஷ்ஷா போட்டு நல்லெண்ணெய் விட்டு நீங்க பஞ்சு திரி போட்டு நீங்க வந்து தீபம் வந்து ஏத்தலாம். இந்த கலர் திரி தான் ஏத்தணும் அப்படிங்கிறதுல நிறைய விசேஷங்கள் இருக்கு. அது உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெண் பஞ்சு திரியில இருக்க தீபத்தை வந்து நீங்க திரி போட்டு நீங்க வந்து ஏத்தலாம். நல்லெண்ணெயில வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நீங்க வந்து போட்டுக்கலாம் அந்த தீபம் ஏத்தும் போது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூக்கள் போட்டாச்சு, தீபம் வந்து போட்டாச்சு. உங்ககிட்ட வந்து சாம்பிராணி போடுற பழக்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா போடுங்க. இல்லைனாலும் இனிமே வந்து கொஞ்சமாவது மா போடுங்க. ஏன்னா அது வந்து வீட்டுல இருக்க துர்த்த சக்திகளை வந்து வெளியேற்றிட்டு இந்த திருஷ்டிகள்லாம் அகற்றிட்டு நமக்கு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால வந்து சாம்பிராணி வெள்ளிக்கிழமையாவது கட்டாயம் போடுற இதை கட்டாயப்படுத்திக்கோங்க. கட்டாயமா வந்து மூளை முடுக்குல எல்லாம் வந்து காமிங்க, அது கிருமிகளையும் வந்து அழிக்கும். அது மட்டும் இல்லாம மூலிகை சாம்பிராணின்னு வந்து ஆஹ் பூஜா ஸ்டோர்ல தான் விற்கிது. அதை வாங்கி வந்து நீங்க போடுங்க. அதுல வெண்கடுகு, குங்கிலியம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் சாம்பிராணி இதெல்லாம் கலந்த மாதிரி ஒரு பாக்கெட் வந்து விற்கும். அதை வந்து நீங்க வாங்கிக்கோங்க. இல்ல தனித்தனியா இருக்கு அப்படின்னா அந்த வெண்கடுகும் குங்கிலியமும் நான் வந்து திருஷ்டிகளை வந்து போக்கக்கூடியது. அதனால வந்து வெள்ளிக்கிழமை வந்து நீங்க பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா தொடர்ந்து பூஜை பண்றீங்க, திரும்ப வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னா அது ஒரு திருஷ்டி தான் காரணம். அது மாதிரி எனக்கும் நிறைய நடந்திருக்கு. அதுக்காக வந்து நம்ம வந்து பூஜை பண்ணாம இருக்க முடியாது. நம்ம திருஷ்டிகளை வந்து எப்படிலாம் அகற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ஆன்மீகம்ங்கிற Playlist லையும் இருக்கு, அதையும் வந்து நீங்க பாருங்க. சோ வந்து சாம்பிராணி போட்டாச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போற பழக்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து கோவிலுக்கு போய் பக்கத்துல இருக்க ஆலயத்துக்கு சென்று விநாயகரோ இல்ல முருகரோ அம்பாலோ யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சூடமாவது ஏத்திட்டு நீங்க வந்து உங்க வேலையை பார்க்கலாம். சூடம் வந்து ஏத்துறதுக்கான தத்துவமே எப்படின்னா, இந்த கற்பூரம் மாதிரி என் கஷ்டம் எல்லாம் கரைஞ்சு போகணும் காத்தோட. இந்த கஷ் இந்த கற்பூரம் எப்படி உங்ககிட்ட வந்து சரணாகதி அடையுது, முழுசா தன்னை ஒப்படைக்குதோ அது மாதிரி நானும் வந்து என்னை வந்து உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ தான் என்னைய பாத்துக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தோட இந்த கற்பூரத்தை வந்து நீங்க ஏத்துங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு இந்த நம்மளோட திருநாமங்களான அந்த விபூதி, குங்குமம் இதெல்லாம் வந்து நீங்க இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற நாட்களை நீங்க வச்சுக்காட்டியும் கொஞ்சம் லைட்டாவது நீங்க வந்து விபூதி வந்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம வந்து அழகுக்காக வைக்கல, நம்மளோட அஹ் பக்திக்காக நம்ம வந்து காட்டுற ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தான தர்மங்கள் வந்து செய்யலாம். யாராவது உங்க வீட்டுல வந்து யாசகம் கேட்கறாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அந்த இல்லைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாம நீங்க வந்து கொடுங்க. ஏன்னா இல்லைங்கிற வார்த்தை வந்து மகாலட்சுமிக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்க வீட்டுல அந்த மளிகை சாமான் ஏதாவது குறையுது அப்படின்னா குறைஞ்சிருக்கு வாங்கணும்னு சொல்லுங்க. இல்ல சுத்தமா காலி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க. பருப்பு, சர்க்கரை, உப்பு, வெல்லம், புளி இது எல்லாமே வந்து அரிசி இது எல்லாமே வந்து நிறைவா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஓரளவாவது இருக்கணும், சுத்தமா தொடச்ச மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அஹ் பசுக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் கொடுக்கலாம், நீங்க வந்து கீரைகள் வந்து கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க உங்க ஆற்றோரமா போறீங்க அது மாதிரி இருக்குன்னா மீன்களுக்கு வந்து நீங்க பொறி இல்ல அரிசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடலாம். அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தான தர்மங்கள் நீங்க வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஹ் இந்த ஆன்மீக த நாள்னால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கு வந்து நிலைவாசல்ல கார்த்திகை மாசங்கிறதுனால நிலைவாசல்லையும் வந்து நம்ம தீபம் ஏத்தணும். மாலை வேளைகள்ல நீங்க வந்து அந்த விளக்கு வந்து ஏத்துங்க, அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து செய்யக்கூடியது. செய்யக்கூடாதது அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதம், சண்டைகள் இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. கொஞ்சம் இந்த வெள்ளிக்கிழமைகள்ல வீடுகள்ல வந்து இந்த சண்டை இல்லாம சச்சரவு இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா ஆஹ் நம்ம பேசுற வார்த்தைகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா தான் நம்ம வந்து அதை வந்து செய்ய மாட்டோம். அதே மாதிரி ஊசியில வந்து அந்த ஊசி வச்சு பழைய துணிகள் வந்து ஓட்டை உடைச்செல்லாம் அதெல்லாம் தைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இதே வந்து நான் வந்து டெய்லருங்க, நான் தச்சுதான் ஆகணும் அப்படின்னா அது வந்து தொழில், அது வேற. நீங்க வந்து பர்பஸா வந்து இன்னைக்குன்னு உட்காந்து நீங்க வந்து அந்த தையல் வந்து போடாதீங்க, சரிங்களா? கிழிஞ்ச துணி இதெல்லாம் இருந்தா தைக்கணும் அப்படின்னு சொல்லி உட்காந்து தைக்காதீங்க. அது மட்டும் இல்லாம நெகை வெட்டுறது, முடி வெட்டுறது, சவரம் செய்யறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாள்ல செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை கட்டாயம் வந்து செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து இந்த மாங்கல்யம் வந்து இப்போ இன்னைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கணும், அதை வைக்காம இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில வந்து கடன் வந்து கொடுக்க கூடாது. யாருக்கும் வந்து கடன் கொடுக்கவும் கூடாது, நம்மளும் வந்து கடன் கேட்கவும் கூடாது. எப்படி நமக்கு ஒரு ரூல்ஸ் சொல்றோம்ல, கடன் வந்து கே வாங்க வாங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றோமா, அதே மாதிரி மத்தவங்களும் நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். வெள்ளிக்கிழமை போய் ஒருத்தவங்கள்ட்ட போய் இதை கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்டு கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி மளிகை கடை அந்த மாதிரி போய் நீங்க வந்து பொருள் வாங்குறீங்கன்னா முடிஞ்ச அளவு வெள்ளிக்கிழமை போய் காலையில போய் கடனா வந்து கணக்கு சொல்லி வாங்காதீங்க. பத்து ரூபா இருபது ரூபாயாவது காசை கொடுத்துட்டு நீங்க பேலன்ஸ் வந்து நான் அப்புறம் தரேன்னு சொல்லிட்டாவது வாங்குங்க. காலையிலே போய் வெறும் கையால போய் நீட்டி நம்ம பொருட்களை வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளை உப்பு வந்து வாங்கலாம், ஆனா கடனா மட்டும் வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து பேரம் பேசி வாங்கக்கூடாது. அது மாதிரி வந்து விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வந்து நிறைய வந்து நல்ல விஷயங்கள் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கஷ்டப்படுற மாதிரி மத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் செய்யாதீங்க. மத்தவங்களை வந்து குறை சொல்றது, திட்டுறது, பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் செய்யாம மகாலட்சுமி தாயாரையும் அந்த அம்பாளையும் துர்க்கை அம்மனையும் முருகனையும் விநாயகரும் உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வம் இருக்காங்களோ அவங்கள வந்து வேண்டிக்கிட்டு அவங்கள மட்டும் நினைச்சுக்கிட்டு இருங்க. நல்லபடியா எல்லாமே நடக்கும். இதை வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண மற்ற நாட்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே வந்து பழகிரும், உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி மருந்து மாத்திரைகளும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளை வாங்குறத தவிர்ச்சிருங்க தவிர்த்துருங்க. அவசியமா இருக்கு தேவைப்படுதுங்கிற பட்சத்துல நம்ம வந்து வாங்கிதான் ஆகணும், அது வந்து பண்ணாம இருக்க முடியாது. ஆனா முடிஞ்ச அளவு முத நாளே வாங்கி வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா வாங்க வேண்டிய பட்சத்துல வாங்குங்க. இல்லைன்னா வந்து இதுக்காக போய் வாங்கிட்டு இந்த நாளதான் வாங்கணும்னு வாங்காதீங்க. நான் முடிஞ்ச அளவு செவ்வாய் வெள்ளி வந்து ஹாஸ்பிட்டலே போறதை வந்து தவிர்த்துருவேன். முடிஞ்ச அளவு ரொம்ப முடியல போயே ஆகணும் அப்படிங்கிற பட்சம் போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ அதை வந்து நம்ம நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்துக்கோங்க. தயிர் பால் கூட ஈவினிங் டைம்ல நம்ம வந்து யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுல மகாலட்சுமி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குடும்ப நலனுக்காக நம்ம வந்து சில அக்கறையா வந்து சில விஷயங்களை பண்ணும்போது நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம மகாலட்சுமி தாயோட ஆசீர்வாதம் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாளைக்கு ஒரு சேமிப்பு வீடியோல உங்களை பாக்குறேன். Thank you.